சில ஒரு சில நாணயங்கள் சில விஷயங்கள் அவைகளெல்லாம் நதிக்கரையில் இருந்து எடுக்கிறார்கள்

வசதி இல்லையா ரசூலுல்லா சும்மா பேசவில்லை சும்மா பேசவில்லை யுப்ரட்டிஸ் நதி வத்தி தங்கம் மலை வெளி வரும் வரைக்கும் மறுமையினால் வராது என்றார்கள் நீங்கள் போய் அதை எடுக்க வேண்டாம் என்றார்கள் நூறு போய் நூறு பேர் போனால் தொண்ணூத்தி ஒன்பது பேர் சாகடிக்கப்படுவார்கள் ஒரே ஒருவர் அதாவது மீதமாக இருப்பார்கள் நைன்டி நைன் பெர்சென்ட் என்று அர்த்தம் அல்லாவுடைய நல்லடியார்கள் அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இன்னொரு புறமாக இது நடந்து கொண்டிருக்கிறது என்றால் இப்படிப்பட்ட யுத்தங்கள் மச்சுதல் அக்ஸாவுக்கான போராட்டம் எல்லாமே நடக்கிறது என்று சொன்னால் அல்லாஹுடைய நல்லடியார்களே இவைகள் எல்லாம் நமக்கு என்ன சொல்லி தருகிறது ரசூல்லா சாதாரணமாக மறுமை வரும் என்று சொல்லவில்லை அடையாளத்தை போட்டு சொன்னார்கள் அந்த காலத்துக்கு காலமல்ல அடையாளத்தை விரிக்கிறான் எல்லாமே ஒரு காலம் இல்லை ரசுல்லா முதலில் சொன்னார்கள் ஹிஜாஸிலே ஒரு நெருப்பு எடுக்கும் என்றார்கள் புகாரிலே வரக்கூடிய செய்தி ஹிஜாஸை கூட நோக்கி கையை நீட்டினார்கள் இந்த ஹிஜாஸிலே நெருப்பு எடுத்தால் அது மறுமை நாளைக்கு அடையாளம் என்றார்கள் இந்த ஹிஜாஸுடைய நெருப்பு பசராவிலே உள்ள ஒட்டகங்களுடைய சங்கிலிகளில் அவருடைய ஜுவால் தெரியும் என்றார்கள் பெருமானர் பேசினால் மிக தெளிவாக பேசுவார்கள் அதாவது யூப்ரட்டிஸ் நதியில் தங்கமலை வரும் என்று சொல்ல மாட்டார்கள் நதி வத் வத்தி தங்கமலை வரும் அப்போ முதலில் நதி வத்தணும் அப்புறம் தங்கமலை வரும் இதே மாதிரி சொன்னார்கள் ஹிஜாஸிலே நெருப்பெடுத்தால் அந்த நெருப்பு பசராவிலே உள்ள ஒட்ட எங்களுடைய அந்த சங்கிலியில் அதனுடைய ஜுவால் தெரியும் சுபஹான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே என்ன நடந்தது தெரியுமா ஹிஜாஸில் இரு இஜிரி ஆறுநூற்றி பதினேழாம் ஆண்டு ரசூல்லா மூத்தாகி ஆறுநூறு வருடங்களுக்கு பிறகு ரெண்டு பூமி குழுக்கங்கள் ஹிஜாஸ் நெருப்பெடுக்கிறது எப்படி நெருப்பு அது அப்படியே வானத்தை நோக்கி நெருப்பெடுக்கிறது அந்த இன்டர்நெட்டில் நீங்கள் அடித்து பாருங்கள் அந்த கல்களெல்லாம் கருகி கருகி இன்றைக்கும் இஜாசில யாருமே இல்லை கிட்டத்தட்ட ஏழ்நூறு ஆண்டுகளாகிவிட்டது கருகின கல்லுகள் காலை வைத்தால் குத்தும் நடுவால் நெடுஞ்சாலை போடப்பட்டிருக்கிறது இந்த பக்கம் கருகின பூமி இந்த பக்கம் கருகின பூமி ஹிஜிரி ஆறுநூத்தி பதினேழு மசூத் நபுக்கு எல்லோரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் ஈடுபட்டார்கள் ஏழு ரெண்டு தடவை பூமி குழுக்கம் பூமி குழுக்கத்தோடு ஹிஜாஸில் ஒரு நெருப்பு சுபஹான் அல்லா அந்த நெருப்பு இப்படி எடுத்தால் அது ஒரு நாளும் சிரியாவுடைய டெமிஸ்கு தெரியாது டெமஸ்கஸ் என்றால் பசரா பசரா என்றால் டிமிஷ்க் இன்றைக்கு டெமஸ்கஸ் அந்த பசராவில் ஒட்டகங்களுக்கு தெரியாது சுபஹான் வரலாறு மிக அழகாக பாடம் சொல்லுது அந்த நெருப்பு மேலே நோக்கி போனது மேலே போகுமோ மேலே போனால்தான் அது பசராவுக்கு தெரியும் நேரம் சிலவேளை உங்களுக்கு கொஞ்சமாவது ஜுவால் தெரிந்திருக்கும் மேலே மேலே நெருப்பு எடுத்தால் அது பக்கத்து நாளுக்கு தெரிகிற அளவுக்கு அங்கிருந்து லெட்டர் வருகிறது

கட்டமாக ரசூலுல்லா சொன்னார்கள் அதில் ஒரு கட்டத்தில் நானும் நீங்களும் சிக்கி கொண்டிருக்கிறோம் அதிபயங்கரமான ஃபித்னாவுடைய ஜமான் என்றால் முதல் அடிப்படை இந்த உரையிலே முதலாவது அடிப்படை நானும் நீங்களும் முனாஃபிக்குடைய தன்மையில் இருந்து விலக வேண்டும் ரசூல்லா என்ன சொன்னார் மல்லம் யகுசு நீங்கள் போராடாவிட்டால் நீங்கள் ஜிஹாது செய்ய யார் ஜிஹாது செய்யவில்லையோ வலம் யார் போராட்ட களங்கள் நடக்கிற நேரம் தன்னுடைய கல்பால் போராடவில்லையோ மாத்த மாத்தி அவர் முனாஃபிக்குடைய அடையாளத்தோட மரணித்து விட்டார் என்றார்கள் சொல்லலாம் அந்த முனாஃபிக்குடைய அடையாளம் என்னிடம் உங்களிடம் இருக்கிறதா அன்புக்குரியவர்களை இதை விசாரித்து பார்ப்பது என்னுடைய உரை உடைய முதலாவது நோக்கம் நானும் நீங்களும் விரும்பியோ விரும்பாமலோ முனாஃபிக்குடைய தன்மையை விட்டு விலகுவதற்காக மன்றாடி கெ எனக்கு கிடைக்கிற நேரமெல்லாம் இறைவா ஷாமுடைய மக்கள் அவர்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையை கொடுத்து விடியா அல்லாஹ் குருவான் சுண்ணாவோட வாழக்கூடிய அந்த மக்களுடைய கல்புகளை ஸ்தீரப்படுத்திவிடியா அல்லாஹ் என்ற துவாக்கள் எனக்கும் உங்களுக்கும் வேண்டும் அடுத்ததாக என்னுடைய உரையுடைய இரண்டாவது அடிப்படை மறுமையினால் நெருங்கி வந்தால் நானும் நீங்களும் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் அல்லாஹுவை சந்திப்பதற்கு தயாரா அல்லாஹுவை சந்திப்பதற்கு தயாரா ரப்புல் ஆலமின் அல்லாஹு ஜெல் வருவானே சுல் அரிஷில் அரிசுக்கு சொந்தக்காரன் அத்தனையும் செய்யக்கூடியவன் அவன் நாடியதையெல்லாம் செய்யக்கூடியவன் வந்து நிற்கிற நேரம் நாங்கள் எல்லாம் இருப்போம் அருமையாள இசலாத்து வசலாம் நான் வசைத்து பேசி எந்த வார்த்தையும் பொய்க் கலக்கப்படாது இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய

சேர்ந்து முஸ்லீம் உம்மாவுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று மன்னர் சல்மானுடைய தலைமை கீழே இருபத்தி நாலு நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிற அளவுக்கு முஸ்லிம் சமுதாயத்தில் என்ன நடந்தாலும் மற்ற நாடுகள் பேசாத அளவுக்கு வாய் இருந்தவர்கள் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டமாக வருகிறார்கள் அல்லாஹு ஆலம் அல்லாவுடைய நல்லடியார்கள் எண்பது கொடிகளில் அவர்கள் ஒன்று சேர வேண்டும் எண்பது கொடிகளில் ஒன்று சேர்க்கப்பட வேண்டும் இவைகள் எல்லாம் நடக்க இருக்கிறது இந்த யுத்தம் மிக பிரம்மாண்டமான யுத்தமாக வரப்போகிறது என்றும் சில கிறிஸ்தவ ஆய்வாளர்கள் பேச

ஈராக் போன்ற பிரதேசத்தில் இருந்து அவன் வெளியாக வெளியே வருவான் வெளியே வருகிற நேரம் யகுதிகள் எல்லோரும் கிங் ஆஃப் பீஸ் அவர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள் தெஜாருடைய பின்னணியிலே அந்த நேரத்திலே தான் மஹதி அலி சலாத்து வசலாம் இருப்பது ஷாமிலே சிரியாவிலே திமிஷ்கிலே பசராவிலே பசராவுடைய கிழக்கு பகுதியிலே தமஸ்கஸ் உடைய கிழக்கு பகுதியிலே வெள்ளை மினாராவில் சுபகத்தொழுவிக்காக வேண்டி ஆயத்தப்படுகிற நேரம் அந்த நேரத்தில் ஈசபனு மரியம் மறிய முடியாமல் நீசா அழகிசலா துவசலாம் வானவருடைய ரெக்கையிலே அப்படி இந்த பூமிக்கு இறக்கப்படுவார் ரசூலுல்லா அடையாளம் காட்டினார்கள் மிக தெளிவாக அடையாளம் காட்டினார்கள் அவர் வர்ணனின் ஆடை அணிந்திருப்பார் அவருடைய தலையிலே முத்து முத்தாக வேர்வைகள் இருக்கும் அவர் கொண்டையை சாத்தினால் அப்படியே வேர்வைகள் கீழே கொட்டுமன்றார்கள் தலையை உயர்த்தி நிறைவேற்றினால் அது முத்து முத்தாக தெரியும் என்றார்கள் அவர்கள் வந்து பசராவில் இறங்குவார்கள் இதுவும் ஷாம் அல்லாவுடைய நல்லடியார்கள் ஷாமில் இறங்குவார்கள் இறங்கின உடனே இந்த உம்மத்து ஈசாபு மரியம் ஈசா அலஹி சலாத்து வசலாம் அவர்களை இமா மகதி அலஹி சலாத்து வசலாம் அவர்கள் கண்டு கொள்வார்கள் சொல்லுவார்கள் ஈசா நீங்கள் தொழுவிக்க வேண்டும் என்பார்கள் அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார் இந்த உம்மத்துக்கு தலைமை தாங்குவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமேன் என்னை தேர்ந்தெடுக்கவில்லை இந்த உம்மத்துக்கு நீங்கள் தலைவர் என்பார் நீங்கள் தலைவர் நீங்கள் தான் தொழுவிக்க வேண்டும் இமாம் இமாம் ஒரு ஒரு நபி அல்ல அல்ல தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் அதிகமானவர்கள் பிழையாக புரிந்திருக்க அவர் ஒரு ஜனாதிபதி அவர் ஒரு ஜனாதிபதி நேர்வழி காட்டப்பட்ட ஒரு ஹலீஃபா அதுதான் அவருக்கு வகையும் வராது அவர் குருவானை தான் பின்பற்றுவார் புதுசாக அதையும் சொல்ல மாட்டார் அவருக்கு வேற எதுவும் கொடுக்கப்பட்டிருக்காது அவர் ஒரு நேர்வழி பெற்ற ஒரு ஜனாதிபதி ஈசா நபி ஒரு நபி ஆனால் என்ன சொல்லுவார் இந்த உம்மத்துக்கு நீங்கள் தலைமை தாங்க வேண்டும் சுபகு தர் ஜமாத்து நடத்தப்படும் அதற்கு பிறகு ஈசா நபி யுத்தத்துக்கு தலைமை தாங்குவார் யுத்தத்துக்கு தலைமை தாங்குவார் அல்லாவுடைய நல்லடியார்களே அந்த நேரத்தில் பதறுவான் அவர் ஷாமில் இருந்து பலஸ்தீனத்துக்கு வரைக்கும் போவார் சிரியாவில் இருந்து பக்க ನಾಡಿ ಬಸರಾ அதுக்கு கீழே இப்படி வந்தால் பாலஸ்தீனம் மெப்பை எடுத்து கொஞ்சம் பாருங்கள் பாலஸ்தீனம் ஜோதா லெபனான் இந்த பகுதிகளை கொஞ்சம் பாருங்கள் ரசூல்லா சொன்னார்கள் வந்திருப்பான் இவர் படையோட போவார் போனால் உப்பு கரைவது போன்று தண்ணியிலே உப்பு கரைவது போன்று தஜ்ஜால் ஈசபின் மரியத்தை கண்டால் கரைந்து விடுவார் பாபு லூத் பலஸ்தீனத்துடைய பாபு லூத் என்று சொல்லக்கூடிய இடத்திலே தஜ்ஜாலை அவர்கள் கொள்வார்கள் என்றார்கள் ரசூல் சல்லா அலே இது கங்கால் மருமையுடைய நிகழ்வுகளை ரசூல்லா விவரித்தார்கள் அல்லாவுடைய நல்லே அப்படி என்று சொன்னால் நானும் நீங்களும் மறுமை நெருங்கி விட்டது என்று உணர்வை எடுக்க வேண்டும் என்பதற்கு தான் அல்லாவுடைய தூதர் மர்மை அடையாளங்கள் சொன்னார்கள் இவைகளை எல்லாம் சிந்தித்து பார்த்து எங்களுடைய கல்விகளிலே மச்சுதின் நபிலே நெருப்பு வருகிற நேரம் இந்த உம்மத்து கொண்டு சேர்ந்த அழுது புலம்பி தௌபாவிலே ஈடுபட்டார்களே இந்த மாதிரி சம்பவங்கள் கேள்விப்படுகிற நேரம் என்னுடைய நிலைமை என்ன இந்த துனியாவுடைய வாழ்க்கை அற்பமான வாழ்க்கை இவைகளை எல்லாம் திறந்து விட்டு மருமையுடைய வாழ்க்கைக்கு போகிற நேரம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஸுல் அர்ஷில் மஜீத் அர்ஷுக்கு சொந்தக்காரன் வந்து என்னை பேசுகிற நேரம் எனக்கு அருமை இஸ்லா துவசலாம் ஓடு என்னால் சொர்க்கத்தில் வாழ்வதற்கான அவகாசம் கிடைக்குமா என்னுடைய அன்பு சகோதரர்களே இதை சிந்தித்துப் பார்ப்பதற்காக இரண்டாவது இந்த உரையை நாங்கள் நிகழ்த்தினோம் இந்த உரையை ஏன் நிகழ்த்தினோம் தெரியுமா மறுமை நெருங்கி விட்டது என்ற உணர்வு எனக்கும் உங்களுக்கும் வருகிற நேரம் என்னுடைய தொழுகை இன்னும் இன்னும் பக்குவமாக்கப்படும் என்னுடைய தர்மங்கள் அதிகமாக்கப்படும் நானும் நீங்களும் இன்னும் பேணுதலாக நடக்க ஆரம்பிப்போம் அதற்காக வேண்டித்தான் மறுமை அடையாளங்கள் என்ற சொல்ல போட்ட

கருவூலம் கிடைக்கும் என்று தெளிவான ஒரு ஹதீஸ் வந்தது எப்படி சொன்னார்கள் தெரியுமா பாரசீக மன்னருடைய பாரசீக மன்னருடைய அந்த பணம் இந்த அதாவது இஸ்லாமிய மார்க்கத்துக்காக வேண்டி செலவழிக்கப்படும் என்ற கண்ணு முன்னாடி செலவழிக்கப்பட்டது அதில் உமர்பின் ஹத்தாப் துளியையும் தொடவில்லை சுபஹான் அல்லாஹ் ஒரு எம்பையர் ஒரு ராஜ்யத்தை பார்த்து இதில் உள்ள கருவூலங்கள் அல்லாஹுடைய இல்லா அல்லாவுடைய பாதையில் செலவழிக்கப்படும் என்றால் கண்ணு முன்னாடி அது நடந்தது என்றால் அவர்களுக்கு எப்படி இருந்திருக்கும் அல்லாஹுடைய உடையார்கள் அல்லாவுடைய தூதர் நாமசித்து பேசி அத்தனை வார்த்தைகளையும் கண்ணால் கண்டால் அவர்கள் அத்தனை உணர்வு பார்த்தால் இவைகள் எல்லாம் யாருக்கும் சந்தேகப்படாமல் உணர்வு இவைகள் அத்தனையும் இந்த சம்பவங்கள் அத்தனையும் என்னையும் உங்களை மறுமைக்கு தழுகிறது என்றால் ரசூல்லா இவல்லாம் சொன்னார்கள் ஒஜா அல்லாஹ் அல்லாஹரப்பு ஆலமின் வருவான் மலக்குமார்கள் எல்லாம் அணுவகுத்து நிற்பார்கள் நரகம் கொண்டு வந்து நிப்பாட்டப்படும் அல்லாஹ் ரப்புலமே எல்லோரையும் உண்டு சேர்த்து இருக்கிற நேரம் நாக்கிஹிங் இந்த ரப்பியும் சில மனிதர்கள் தலைகளை எல்லாம் குனித்து கொண்டிருப்பார்கள் ரப்பனா அபிசரனா யா அல்லாஹ் அத்தனையும் பார்த்து விட்டோம் அத்தனையும் கேட்டுவிட்டோம் யா அல்லாஹ் சின்னோர் அவகாசம் தந்து விட இறைவா சின்ன ஒரு அவகாசம் தந்துவிட இறைவா நாங்கள் போய் எல்லாத்தையும் செய்துவிட்டு வருகிறோம் என்று கேட்பார்கள் அல்லாஹு ஜல்லஷான் என்ன செய்வான் தெரியுமா வம்தாசுல் யோமயுகல் முஜிரிமோன் பாவிகளே விலகி விடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமின் சொல்லுவான் பாவிகளை விளங்கி விடுங்கள் நான் முஸ்லீம்கள் எல்லாம் ஒரு பகுதியாகும் காஃபிர்கள் எல்லாம் இன்னொரு பகுதியாகும் அப்படியே விலகி விடுவார்கள் ரசூலுல்லா சொன்னார்கள் யானப்சி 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 என்னுடைய ஆன்மாவை என்னுடைய ஆன்மாவை என்று யா எல்லோரும் நிர்வாணமாக ஓடி அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு வருகிற நேரம் அல்லாஹு ஜல்லஷானு கொடுத்தால் தீர்ப்பு கொடுப்பான் தனிப்பட்ட ரீதியிலே ஒவ்வொரு மனிதனுக்காக ஒவ்வொன்றாக துருவி துருவி விசாரித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமின் தீர்ப்பு கொடுப்பானே அந்த சன்னிதானத்தை பற்றி எனக்கும் உங்களுக்கு என்றைக்காவது ஞாபகம் வந்தது உண்டா அல்லாஹுடைய நல்லடியார்களே அந்த சன்னிதானத்தில் நானும் நீங்களும் அல்லாவிடம் பதில் கொடுக்க வேண்டுமே ரசூல்லாவுடைய முகம் அப்படியே செவந்து விடுமே அல்லாவுடைய நல்லடியார்களே அவைகள் எல்லாம் சொல்லுகிற நேரம் பெருமானருடைய கடைசி நேரம் உங்களுக்கு நன்றாக தெரியும் எந்த அளவுக்கு அவர்கள் அல்லாஹுவை நெருங்கினார்கள் என்றால் ஆயிஷா ரத்தியல்லான் அவர்கள் சொன்னார்கள் திங்கக்கிழமை சூரியன் உதித்தது சுபகு நேரம் ரசூலுல்லா அவர்கள் எழுந்தார்கள் அவருடைய காலுக்கு கொஞ்சம் சக்தி கிடைத்தது வியாழக்கிழமை ராத்திரி ரசுல்லா வீட்டுக்கு வந்தவர்கள் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு போகவில்லை சனிக்கிழமை திடீரென்று முழிச்சு பார்த்தார்கள் முறிச்சி அடைந்தார்கள் முழிப்பார்கள் முறிச்சி அடைவார்கள் என்னுடைய வீட்டில் அப்படியே இருந்தது திடீரென்று ஒரு தடவை ரசூல்லா முழிச்சு பார்த்தார்கள் பார்த்து விட்டு கேட்டார்கள் ஆயிஷா வீட்டில் எவ்வளோ இருக்கிறது என்று கேட்டார் என் ஞாபகம் சரி என்றால் ஆறு தீர்கம் இருக்கிறது என்று ஆயிஷா ரத்தியல்லானவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் ஆயிஷா எவ்வளவு ஆறு என்றார்கள் அப்படியா இது எல்லாம் அல்லாவுடைய பாதையில் கொடுத்து விடுவோமா ஐஷா இதை வீட்டில் வைத்து கொண்டு நான் எப்படி அல்லாவை சந்திப்பது ஐஷா சனிக்கிழமை தயாராகிறார்கள் எல்லாத்தையும் கொடுத்த சூழ்நா இந்த உம்மத்துக்கு தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றிய ரசூலுல்லா வீட்டில் உள்ள சொத்துக்கள் எல்லாம் கொடுக்கிறார்கள் ஆயிஷா ரதீரன் சொன்னார்கள் யார் அசோலா கொடுத்து விடுவோம் யார் அசூலா கொடுத்து விடுவோம் என்றார்கள் கொடுத்து விட்டு ஞாயிற்றுக்கிழமை ஆயிஷா ரதீனன் சொன்னார்கள் அவருடைய தலைவலை கூடியது மூர்ச்சி இடுவார்கள் திரும்பி பார்ப்பார்கள் பள்ளிவாசலுக்கு போக முடியாத அளவுக்கு ரசூல்லாவுக்கு இருந்தது வியாழன் இரவு வெள்ளி சனி ஞாயிறு போகவே இல்லை